இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் ராஜா என் பரிகாரி.
எல்லாரும் சேர்ந்து நல்லா கரங்களை தட்டி இயேசு
இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் ராஜா என் பரிகாரி,
என் ஜீவிய நாட்கள் எல்லாம்.
என் ஜீவிய நாட்களெல்லாம் ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் ராஜா என் பரிகாரி.
ஆண்டவரே, இந்த காலை வேளையில் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே நீர் நிறைவேற்றுவீராக. எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஒவ்வொரு ஆண்டும் நாம் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தை கூறி அந்த வருஷத்தை நாம் துவங்குகிறோம். நீங்கள் அறிந்தபடி வேதத்தில் இருக்கிறதான எல்லா வாக்குத்தத்தங்களும் எல்லா காலத்திற்கும் பொருந்தும். அல்லேலூயா சொல்லுங்களேன் ஒரு அல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. எல்லா காலத்திற்கும் அது பொருத்தமானது. வேதத்தில் இருக்கிறதான எல்லா வாக்குத்தத்தங்களும் நம்முடைய ஜீவிய நாட்கள் முடிகிற வரைக்கும் அது பொருத்தமானது. ஆனால் இந்த ஆண்டு நாம் வலியுறுத்துகிறதான ஒரு வசனம் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கு முழுவதுமாக நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் வாசிக்கிறேன். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு உன் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். யார் சொல்றா? ஆண்டவர் சொல்றார்.
நம்மை சிருஷ்டித்தவர் சொல்லுகிறார், நம்மை படைத்தவர் சொல்லுகிறார், நாம் காண்கிறதான எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அவர்தான் பரிகாரி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இயேசுதான் உங்களுக்கு பரிகாரின்னு சொல்லுங்க. இந்த ஆண்டு முழுவதற்கும் தேவன் தான் உங்களுக்கு பரிகாரி. இங்கே வசனத்தை வாசிக்கும் பொழுது நல்லா நாம கவனித்தோம் என்றால், உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. எப்படி கேட்கணுமா? கவனமாய் கேட்டு. கவனம், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கவனம்னு சொல்லுங்க. கவனம் ரொம்ப முக்கியம். சாலையில போகும் பொழுது கவனம் ரொம்ப முக்கியம். வண்டி ஓட்டும் பொழுது கவனம் ரொம்ப முக்கியம். நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணா கூட என்ன ஆயிடும்? விபத்து ஏற்பட வாய்ப்புண்டு. வேதம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. நீ உன் தேவனாகிய, அவர்தான் நமக்கு தேவனா? அவர் சொல்லுகிறது நமக்கு கேட்கிறதா? கவனமாய் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவது நமக்கு புரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். புறப்படும் பொழுது பார்வோன் பின்னாடி துரத்திட்டு வரான். ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க? சத்தமிடுகிறார்கள், ஓலமிடுகிறார்கள். பின்ன முன்னாடி பார்த்தா செங்கடல், பின்னாடி திரும்பி பார்த்தா பார்வோனின் சேனை, சுற்றிலும் வனாந்திரம். எங்கே போவது? அந்த காலத்தில் ஒரு சிறந்த இராணுவம் எகிப்தின் இராணுவம். குதிரைகள், ரதங்கள், எல்லா சத்தமும் கேட்குது. ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க? ஓ என்று அழுகிறார்கள், சத்தமிடுகிறார்கள். என்ன சொல்றாங்க? மோசேயை பார்த்து, எங்களுக்கு எகிப்துல கல்லறை இல்லைன்னா சொல்லி இங்க கூட்டிட்டு வந்த, ஆனா ஜெபித்த ஆட்கள் யாரு? இவங்க தான். இதே ஜனங்கள் தான். நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் அற்புதங்களை செய்வார். இந்த ஆண்டு அதிசயங்களை செய்வார். அந்த அற்புதத்துக்கு நேராக நாம் கடந்து வரும் பொழுது திடீரென்று செங்கடல் வரும். இந்த ஆண்டு கூட செங்கடல் வரும் பொழுது நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வழி உண்டாக்குகிறதான கர்த்தர் நம்ம கூடயே வருகிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அற்புதத்தை செய்த தேவன் நம்ம கூடயே இந்த ஆண்டு வரப்போகிறார். அவர் வந்து நமக்கு பரிகாரியாக இருக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். யார் பார்வைக்கு? தேவனுடைய பார்வை, அவர் பார்வைக்கு. சில டைம்ல நமக்கு செம்மையா தோன்றதெல்லாம் நாம செய்யணும்.
மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் மரண வழிகள் என்று வேதம் சொல்கிறது. நமக்கு செம்மையாய் தோன்றுகிறதான பாதை அல்ல, அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து. இந்த ஆண்டு நாம் தேவனுடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்கிறோமா, அல்லது கடந்த ஆண்டு முழுவதும் தேவனுடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்தோமா, அல்லது எங்கன்னா மிஸ் பண்ணியிருக்கிறோமா? இந்த ஆண்டு கடந்த ஆண்டு நாம என்னெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாததை செய்தோமோ இந்த ஆண்டு அதை எல்லாவற்றையும் தவிர்த்து இந்த ஆண்டு தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய போகிறோம். சத்தம் கேட்கட்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து, அடுத்து சொல்கிறது அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து. யாருடைய கட்டளைகளுக்கு? அவர் கட்டளைகளுக்கு, தேவனுடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், அண்டர்லைன், அவருடைய நியமங்கள் யாவையும் நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். எகிப்தியருக்கு என்ன வா-, வியாதி வந்தது? பத்து வாதைகள். ஆண்டவர் இங்க குறிப்பிடும்போது சொல்கிறார், ஒவ்வொன்றையும் வியாதியாக சொல்கிறார். இந்த ஆண்டு நமக்கு வியாதிகள் வருமானால் அவர் பரிகாரியாக இருக்கிறார். நம்பர் ஒன். இரண்டாவது, இதெல்லாம் செஞ்சிட்டோம்னா நமக்கு வியாதியே வராது. ஹல்லேலூயா. என்ன செய்யணும்? அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்கணும். அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். அவர்கள் நியமங்கள் யாவையும் கை கொண்டார். நாலு காரியம் திருப்பி சொல்றேன். உன் தேவனுடைய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு, அவர் இரண்டாவது அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து, மூன்றாவது அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, நான்காவது அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் நான் உனக்கு வரமாட்டேன், வர விடமாட்டேன், வர பண்ணேன். சில பேர் சொல்லுவாங்க, என் வழி தனி வழி, என்ன டிஸ்டர்பே பண்ணாத, என் பாதை தனி பாதை, என் ரூட்ல எவனும் கிராஸ் பண்ண கூடாது. இல்ல, தேவன் உங்கள் வழியிலே குறுக்கிட விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவன் உங்கள் வழியிலே குறுக்கிட விரும்புகிறார் என்று சொல்லுங்க. தேவன் உங்கள் வழியிலே குறுக்கிட விரும்புகிறார். இந்த ஆண்டு தேவன் உங்கள் வழியிலே குறுக்கிட விரும்புகிறார். இந்த ஆண்டு உங்க வழியில யார் வேணாலும் குறுக்கிடலாம், ஆனா அதெல்லாம் முக்கியம் கிடையாது. தேவன் குறுக்கிட்டார் என்றால் அது மிக மிக முக்கியம். ஹல்லேலூயா. தேவன் இந்த ஆண்டு நம்முடைய வழிகளிலே குறுக்கிடுவாராக. ஆமென். ஹல்லேலூயா. அவர் குறுக்கிட்டால் தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். ஆமென். எத்தனை வாதைகள்? பத்து வி-, வாதைகள். தண்ணீர் ரத்தமாக மாறுதல், தவளைகள், பேன்கள், வண்டுகள், கொள்ளை நோய், கொப்புளங்கள், கல்மழை, வெட்டிக்கிளி, காரிருள், தலைப்பிள்ளை சங்காரம். இந்த பத்து வாதைகளும் அங்க வந்தது எகிப்துல. நல்லா கடந்து தான் வந்தாங்க. கடந்து வந்துட்டோம் ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்தில் தேவன் செங்கடலை இரண்டாய் பிளக்கிறார். தேவன் ஒரு அற்புதத்தை செய்ததுன்னு நமக்கு என்ன வரும்? பரவசம் வரும். ஹல்லேலூயா. தேவனுடைய அற்புதம் உங்களுக்கு பரவசத்தை கொண்டு வரும்னு சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் தட்டி சொல்லுங்க. தேவனுடைய அற்புதம் உங்களுக்கு பரவசத்தை கொண்டு வரும். தேவனுடைய அற்புதம் உங்களுக்கு ஆச்சரியத்தை கொண்டு வரும். தேவனுடைய அற்புதம் உங்களுக்கு விடுதலை கொண்டு வரும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்ப தேவனுடைய அற்புதம் பரவசத்தையும் விடுதலையும் ஆச்சரியத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும் பொழுது அது தொடர்ந்து சஸ்டெயின் ஆகும். சில டைம்ல அதோடு நின்று விடும். இங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிதான் ஆச்சு. அற்புதத்தை செய்தார் தேவன், செங்கடலை பிளந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து வந்தார்கள். கடந்து வரும் பொழுது பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனம், அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். புது பாட்டு, ஆண்டவருக்கு என்று ஒரு புதிய பாட்டை ஏற்றுகிறார்கள் அவர்கள். மோசேயும் அந்த டீமும் இஸ்ரவேல் ஜனங்களும் ஒரு பாட்டை பாடுகிறார்கள். தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்யும் பொழுது உங்கள் நாவு திறக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. துதிக்கிற சத்தம் வந்துட்டே இருக்கணும். உங்க வீட்டுல துதிக்கிற சத்தம் கேட்கட்டும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே துதிக்கிற சத்தம் கேட்கட்டும். இந்த ஆண்டு முழுவதுமாக தேவனை துதிக்கிறதான துதியின் சத்தம் உண்டாவதாக. சொல்லுங்களேன் ஒரு ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் தீர்மானம் செய்ய போகிறோம். இங்கே ஆராதனை நடத்துகிறவர்கள் நீங்கள் தீர்மானித்து வர வேண்டும். இந்த சண்டே தேவனை துதிக்கிற சத்தம் தேவனுக்கு கேட்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி ஆராதனை நடத்துகிறதான தலைவர்கள் இங்கே வர வேண்டும். ஹல்லேலூயா. எல்லாரையும் துதிக்க சொல்ல போகிறோம். ஆண்டவரை புகழ சொல்ல போகிறோம். அப்படியே நம்மளாவே பேசிட்டு இருக்க போறதில்ல. ஆராதனையில அவர்கள் தேவனோடு பேச வேண்டும். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆராதனையில் நீங்கள் தேவனோடு பேச வேண்டும் என்று சொல்லுங்க.
தேவனை புகழ வேண்டும் என்று சொல்லுங்க. தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். நம்முடைய நாவில் அவர் துதி இருக்க வேண்டும் இந்த ஆண்டு முழுவதுமாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க அப்படிதான் பாடுறாங்க. பாட்டெல்லாம் பலமா வருது. மோசேயுடைய சகோதரி மிரியாம் தம்புரை எடுத்துக்கொண்டு அவள் வாசித்து ஆடுகிறாள். அப்படியே ஒரே டான்ஸ் தான், ஒரே பரபரப்பு தான், தேவனுடைய வல்லமை தான், தேவனுடைய அற்புதம் தான், தேவனுடைய நன்மை தான், எல்லாவற்றையும் ஆண்டவருடைய நாமத்தை எல்லாம் உயர்த்தி அப்படியே கடந்து வராங்க. இந்த ஆண்டும் தேவனை துதித்துக் கொண்டே, தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே, தேவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொண்டே நாம் கடந்து போக போகிறோம். வழியில என்ன தெரியுமாச்சு? இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படியே கடந்து போகும் பொழுது இருபத்தி மூன்றாம் வசனம், அவர்கள் மாராவிலே வந்தபோது, எங்க வந்தாங்க? மாரா என்கிறதான ஒரு இடம். உங்கள் வாழ்க்கையில் மாராவை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் இந்த ஆண்டு. நம்முடைய வாழ்நாட்களிலே எத்தனையோ முறை மாராவை நாம் சந்தித்திருப்போம். கடந்த ஆண்டு மாராவை நாம் சந்தித்திருப்போம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த அனுபவம் இருக்கும். இந்த ஆண்டும் உங்கள் வாழ்க்கையில் இந்த அனுபவம் கடந்து வரும். ஆமென். தேவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்கள், தேவனை துதித்தார்கள், புகழ்ந்து பாடினார்கள், புதிய பாட்டெல்லாம் வந்தது. ஆனா மாறா வந்ததும் பாட்டெல்லாம் நின்று போச்சு, அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. அங்க பாருங்க, அவர்கள் மாறாவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாறா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள். இப்பதான் சொன்னீங்க, மகிமையாய் வெற்றி சிறந்தார், எகிப்தின் சேனையை கடலிலே தள்ளினார், குதிரை குதிரைகளையும் ரதங்களையும் அவர் கொன்றுவிட்டார், மூழ்க பண்ணினார் பாண்டிங்களே. அதுக்குள்ள ஒரு கசப்பான தண்ணி வந்ததும் முறுமுறுப்பு எங்கேருந்து வருகிறது? கர்த்தருடைய ஜனமே, கர்த்தருடைய சபையே, இந்த வார்த்தையை கேட்கிறதான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆண்டு மாராவின் அனுபவம் உங்களுக்கு வரலாம். கடந்த ஆண்டு அநேக முறை நாங்கள் மாராவின் அனுபவத்தை சந்தித்தோம். அதுவும் குறிப்பாக ஜூன் ரெண்டாம் தேதி பெரிய ஒரு மாறா.
ஆனால் தேவன் இன்று வரைக்கும் போதுமானவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாராவின் அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும். ஆனால் மாராவை அனுமதித்தவர் நம்ம கூடயே வருகிறார். உற்சாகப்படுங்க. ஹல்லேலூயா. என்னை உண்டாக்கினவர் என் கூடவே வருகிறார். மோசேயிடத்தில் தேவன் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். நாம் எந்த சூழ்நிலையின் ஊடாக கடந்து போனாலும் மாராவை கசப்பா கசப்பான அனுபவத்தை இனிப்பாக மாற்றுகிறவர் நம்ம கூடவே கடந்து வருகிறார். அது இதுதான் சொல்ல முடியாது, இந்த ஒரு சம்பவம் தான் சொல்ல முடியாது. என்ன சம்பவமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையே, சோர்ந்து போக வேண்டாம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். ஹல்லேலூயா. மாறா வரும் பொழுது, கசப்பான அனுபவம் வரும் பொழுது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவனை நோக்கி கூப்பிடு. காரணம் என்ன தெரியுமா? அவர்தான் சொல்யூஷன். என்ன செய்யணும்னு சொல்லுவாரு, அதை செஞ்சிட்டா போதும். ஆமென். ஹல்லேலூயா. தேவன் சொல்லுவதை செய்தாலே போதும், இந்த ஆண்டு அவர் நமக்கு பரிகாரியாக மாறிவிடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பரிகாரி. நம்முடைய எல்லா சூழ்நிலைகளுக்கும் அவரே பரிகாரமானவர். மற்ற மதங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இது இது செய்யுங்க, இதெல்லாம் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனது இத்தனை நாள் நீ செஞ்சாதான் எனது உனக்கு பரிகாரம். பத்து நாள் நீ இதை செய், உன் பீடையெல்லாம் ஒளிஞ்சிரும். எந்த பீடையும் ஒழியாது. பத்து நாள்ல அதெல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னும் அந்த பீடையை கொஞ்சம் அதிகமாக்குறீங்க. ஆமென். ஆண்டவர் அப்படியெல்லாம் சொல்ல, நீ பத்து நாள்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். நீ ஜெபம் பண்ணா நான் உனக்கு பரிகாரத்தை தருவேன். நீ என்ன செய்யணும்னு நான் சொல்லுவேன், அதை செஞ்சிருப்பா, நான் உனக்கு பரிகாரி. பத்து நாள் உபவாசம், நாற்பது நாள் உபவாசம், சில டைம்ல அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் செய்யறது நல்லதுதான். நீங்க ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக அப்படியெல்லாம் உபவாசம் இருக்கிறது நல்லதுதான். ஆனா இப்படி நான் செஞ்சாதான் ஆண்டவர் செய்வார்ன்றதெல்லாம் கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்முடைய பரிகாரி. ஹல்லேலூயா. அவர் நம்மிடத்தில் எதையும் எதிர்பார்த்து செய்கிறதான தேவன் அல்ல. மனிதன் நமக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்றால் நம்மிடத்தில் எதையாவது எதிர்பார்ப்பார். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. எதையாவது செஞ்சாதான் நான் இதை செய்வேன்னு சொல்ற தேவனே அல்ல. நாம் சில காரியங்களை எதிர்பார்த்தால் மனிதர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் தேவனோ அப்படிப்பட்டவர் அல்ல. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் நமக்கு பரிகாரியாக கடந்து வருகிறார். அநேக காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். தேவனுடைய பரிகாரம் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டாக போகிறது. ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவனுடைய பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு என்று சொல்லுங்க. காரணம் என்ன? அவர் பரிகாரியாக கடந்து வர போகிறார். உங்க பிரச்சனை என்ன? உங்கள் மாறா என்ன? உங்கள் மாறா என்ன? வேலை இல்லாதது உங்கள் மாறாவா? வருமானம் இல்லாதது உங்கள் மாறாவா? பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாதது உங்கள் மாறாவா? உங்கள் வியாதி உங்களுக்கு மாறாவா? உங்களுக்கு விரோதமாய் சிலர் எழும்பி மாறாவாக இருக்கிறார்களா? உங்க வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு மாறா இருக்கிறதா? நீங்க படிக்கிற இடத்துல உங்களுக்கு மாறா இருக்கிறதா? உங்கள் எதிர்கால வாழ்க்கையின் மாறா என்ன? ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் மாறாவை நான் இனிப்பாக மாற்றுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனிப்பாக மாற்றுகிற தேவன், ஸ்வீட்டாக மாற்றுகிற தேவன், நம்முடைய மாறா எல்லாம் மாறிவிடும். ஹல்லேலூயா. இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம்
இன்ப ராஜா என் பரிகாரி,
என் ஜீவிய நாட்களெல்லாம்
இன்ப ராஜா என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி,
இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம்
இன்ப ராஜா என் பரிகாரி,
என் ஜீவிய நாட்களெல்லாம்
இன்ப ராஜா என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி.
ஒரு விசை கூட. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அவரே நம்முடைய பரிகாரியாகிய கர்த்தர்.
இங்கே கியூஆர் கோட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபோன்பே மற்றும் ஜிபே நம்பரும் கொடுக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்கிறதான அவசியம் இல்லை. சிலர் காணிக்கை நாங்கள் அனுப்புவதற்கு அது உதவியாக இருக்கும், நீங்கள் போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டபடியால் இதை போட்டுள்ளேன். நன்றி. God bless you.